அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 9இல், வணிகவியல் பாடத்தில் அத்தியாயம் 9இல் மனித வள மேம்பாட்டின் அடிப்படைகள், மனித வள மேம்பாட்டின் அடிப்படைகள் இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 3 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, மனித வள மேலாண்மையின் வரைவிலக்கணம் தருக. மனித வள மேலாண்மையின் வரைவிலக்கணம் தருக. EFL Fritz அவர்களோட வார்த்தைகளில் மனிதவள மேலாண்மை என்பது ஒரு நிர்வாக செயல்பாட்டின் ஒரு பகுதியாகும். மேலும் அவை ஒரு நிறுவனத்தின் மனித கூறுகளை முதன்மையாக கருத்தில் கொண்டுள்ளது. மனித வளத்தை நிர்வகிக்கும் மேலாண்மையின் கிளையே மனித வள மேலாண்மை ஆகும். இரண்டாவது வினா, மனித வளத்தின் இயல்புகள் யாவை? மனித வளத்தின் இயல்புகள் யாவை? உற்பத்தி செய்யும் ஒரே காரணியாக மனித வளம் திகழ்கிறது. பிற அனைத்து வளங்களையும் மனித வளம் ஊக்குவிக்கிறது. மனித வளமானது கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. மனித வளம் உணர்ச்சி பூர்வமானவை. மனித வளத்தின் நடத்தைகளை ஊகிக்க முடியாது. மனித வளம் நகரும் தன்மை கொண்டது. மனித வளம் ஒரு குழுவாக செயல்படலாம். மனித வளத்தின் முக்கியத்துவம் என்ன? மனித வளத்தின் மூலமாக மட்டுமே அனைத்து வளங்களும் திறம்பட பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு நிறுவனத்தின் நிலையான வளர்ச்சி முக்கிய வளமான மனித வளத்தை சார்ந்துள்ளது. தொழில்துறை உறவுகள் மனித வளத்தை சார்ந்துள்ளது. மனித வளங்கள் மூலமாக மட்டுமே மனித உறவுகள் சாத்தியமாகிறது. மனித வளம் பிற அனைத்து உற்பத்தி காரணிகளையும் நிர்வகிக்கிறது. மேலாண்மையின் அனைத்து மட்டங்களிலும் மனித வளத்தை பயன்படுத்த முடியும். மேலாண்மையின் அனைத்து மட்டங்களிலும் மனித வளத்தை பயன்படுத்த முடியும். நன்றி மாணவர்களே.